Praise the Lord. கையை நோக்கி சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்காவது வசனம் வரை. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கியிருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும். நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். சுக ஜீவியன்களுடைய நிந்தையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்மா மிகவும் நிறைந்திருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நம் நிந்தனைகளையும் நம் வேதனைகளையும் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவ பிள்ளைகளே, மனிதரால் கூடாத காரியம் நம் சர்வ வல்லவரால் எல்லாம் கூடும். செத்துப்போன சாராளின் கர்ப்பத்தை தேவன் தயவாய் திருப்பி கொடுத்தார். சாராளின் வேதனை துக்கம் நீங்கிற்று. தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போன ஆத்மாவிற்கும் விடாய்த்து போன ஆத்மாவிற்கும் கர்த்தர் வற்றாத ஜீவ தண்ணீரை தருவார். கர்த்தரை விசுவாசிப்போம், உறுதியோடு ஜெபிப்போம். ஆமென்.